தாத்தா, வயசான காலத்துல சேட்டை பண்ணாதீங்க. நான் சொல்றதுதான் சரி, ஒத்துக்கங்க.
எடே இல்லடே, நான் சொல்றதுதான் சரி, எனக்கு நல்லா தெரியும்.
நான் சொன்னதுதான் சரி.
இல்ல, நான் சொன்னதுதான் சரி.
ஏய் ஏய், ஏம்படே சண்டை போட்டுட்டு இருக்கிய? எடே, உங்க ரெண்டு வேறு பிரச்சனையும் எங்க நாட்டாம தீர்த்து வைப்பாவல. நல்ல சட்டை பேண்ட மாட்டிக்கிட்டு ஆலமரத்துக்கிட்ட வாங்க, எங்க நாட்டாம உங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவாவ. அதாவது ஊரு சனங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஊரை சேர்ந்த பல்பானந்தாவும் மாறாவும் கருத்து வேறுபாடுனால சண்டை போட்டதுனால அவிய சண்டைய தீக்கிறதுக்காக நம்ம ஊரு நாட்டாம சக்கம்மா மதியம் 12 மணிக்கு பஞ்சாயத்தை கூட்ட போறாவ, பஞ்சாயத்தை கூட்ட போறாவ, பஞ்சாயத்தை கூட்ட போறாவ.
எல கணக்கு புள்ள, மணி 12 ஆயிட்டு இன்னும் ஒருத்தரே வரலையே.
எடே அதோ அங்க பாருங்களே, எங்க நாட்டாம வாராவ. எங்க நாட்டாம பாதம் பட்டா அந்த வெள்ளாம விளையுமடி. எங்க நாட்டாம கையசச்சா மாசம் நாலு மழை பெய்யுமடி. ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்தாங்க நாட்டாம, இந்த சொம்பல தண்ணிய குடிங்க. எப்பா எப்பா எப்பா, முடியல. இந்தாமா, ஏய் ஏமா எங்க நாட்டாம மேல ஈர துணிய போடுறா? பொறுங்க தலப்பாக்கட்ட அங்கிள், நம்ம பள்ளி அக்கா ஏதோ சோக்கு சொல்ல வாராவன்னு நினைக்க, சொல்லட்டும். அச்சச்சோ அச்சச்சோ ஜோக்கா, சொல்லு சொல்லு.
ஐயோ
ஐயோ, அப்புறம்
நாட்டாம நீங்களா? நான் துணி காய போடுற கம்பின்ல நினைச்சேன்.
அடியே வள்ளி, கம்பி மத்தாப்பு சைஸ்ல இருந்து போட்டு நீ கம்பி ஜோக்கு சொல்றியா? நீ சொன்ன ஜோக்கு சிரிப்பு வரல. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா. ஆ சரிங்க நாட்டாமை. ஏய், இந்த துணியை யாரு தூக்கிட்டு போவா? அதையும் தூக்கிட்டு போ. ஓகே. வந்துட்டா ஈர துண்டுல ஈர ஜோக்கு சொல்ல போறேன்னுட்டு. நீங்களாம் சிரிச்சத போதும், பஞ்சாயத்து என்னன்னு சொல்லுங்க. வணக்கம் நாட்டாமை அம்மா, என் பேரு பல்பானந்தா. அதோ அங்க ஆர்பிட்டு விளம்பரத்துக்கு வர்ற எரும மாடு மாதிரி பல்ல காட்டிட்டு இருக்கான்ல, அவன் பேருதான் மாறா. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏமா, நான் முட்டையில இருந்து தான் கோழி வரும்னு சொல்றேன். ஆனா அவன் கோழியில இருந்து தான் முட்டை வரும்னு சொல்றான். இப்படியே அவன் கோழியில இருந்து முட்டை வரும்னு சொல்ல, இல்ல நான் முட்டையில இருந்து தான் கோழி வரும்னு நான் சொல்ல, அவன் கோழியில இருந்து முட்டை வரும்னு சொல்ல, நான் முட்டையில இருந்து கோழி வரும்னு சொல்ல, அவன் கோழி முட்டைன்னு சொல்ல, நான் முட்டை கோழின்னு சொல்ல, அவன் கோழி முட்டைன்னு சொல்ல, நான் முட்டை கோழின்னு சொல்ல. நிறுத்துங்க, கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு தான் இருந்தீல. ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க? நான் முட்டையில இருந்து கோழி வரும்னு சொன்னேன். அப்ப முட்டைய பிடிச்சுக்கங்க. நீ என்ன சொன்னா? நான் கோழியில இருந்து தான் முட்டை வரும்னு சொன்னேன். அப்ப நீ கோழிய பிடிச்சுக்க. நீ முட்டைய அவிச்சு சாப்பிடு, நீ கோழிய பொரிச்சு சாப்பிடு. பஞ்சாயத்து ஓவரு, போடுங்கடா மியூசிக்க. School disperse. Jai Hind. யாருகிட்ட? நாட்டாமை அம்மா, நாட்டாமை அம்மா. யார் அது? நாட்டாமை அம்மா, நாட்டாமை அம்மா. என்ன ஆச்சு தலப்பாக்கட்ட கில் what கேப்பன்னுடு. நாட்டாமை அம்மா, நாட்டாமை அம்மா, நம்ம ஊரை சிறப்பிடிக்கிறதுக்காக வெள்ளைக்காரங்க படையெடுத்து வந்திருக்காவம்மா. என்ன சொல்றீங்க கணக்கு பிள்ளை அங்கிள்? வெள்ளைக்காரங்க வந்திருக்காவளா? Mister Natamai, you have no way to escape from us. I order you to surrender your village to our Navy officials. இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் பேசுன உங்களுக்கு அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியலையே. Sorry, I don't know English. எங்கே பாரு நாட்டாம, நீ உன்னோட கிராமத்தை எங்க கிட்ட ஒழுங்கா ஒப்படைச்சிரு. இந்த நாட்டாம இந்த மண்ணுல இருக்கிற வரைக்கும் உங்களால இந்த கிராமத்தை தொடக்கூட முடியாது. அப்படியா? நாங்க 80 பேரு கன்ஸோட நிக்கோம், உன்னால எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நாட்டாமையம்மா, இப்ப என்ன செய்ய போறீங்க? Dino thunder power up. ஹா.
இந்த நாட்டாம பஞ்சாயத்து பண்ணி தானே பாத்திருப்பிய, ஆக்ஷன் மோடுக்கு போய் பார்த்தது இல்லையே, இப்ப பாப்பிய. இந்த எரேசரை வச்சு உங்க எல்லாத்தையும் எப்படி அழிக்கிற பாருங்க. என்னதோ எரேசர் வச்சு எங்களை அழிக்க போறியா? சரக்கு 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 சரக்கு. ஜிருக்கு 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 ஜிருக்கு. டரக்கு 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 டரக்கு. இப்ப அடுத்ததா டிகே. பிறுக்கு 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 பிறுக்கு. டிச்சுக்கு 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 டிச்சுக்கு. எப்படி ஒரு எரேசரை வச்சு ஒரு படையே அழிச்சிட்டோம்ல. ஏன் புள்ளா? ஆக்ஷன் மோடு பவர் ஆப், நாட்டாமை மோடு ஆன். என் புள்ளா, நீ நாட்டாமை ஆனதுல அம்மைக்கு ரொம்ப சந்தோஷம் அக்கா. உன் மேல நிறைய திருஷ்டி விழுந்திருக்கோம். நெல்லு கண்ணு, நான் உனக்கு திருஷ்டிய கழிச்சு விடுறேன். நாட்டாமைக்கே திருஷ்டியா? So bad. என்னாச்சுமா உங்களுக்கு? யா சுக்கி, எலும்புப்பா, கிளாஸ் டீச்சர் ஒன்னதான்ப்பா பார்த்துட்டு இருக்காவ. ஏம்மா என்னாச்சுமா உங்களுக்கு? யா சுக்கி, சொன்னா கேளுப்பா, கிளாஸ் டீச்சர் ஒன்னதான்ப்பா பார்த்துட்டு இருக்காவ, சீக்கிரம் எழுப்புப்பா. கிளாஸ் டீச்சரா? யா சுக்கி, சொன்னா கேளுப்பா, கிளாஸ் டீச்சர் ஒன்னதான்ப்பா பார்த்துட்டு இருக்காவ, சீக்கிரம் எழுப்புப்பா. இந்த நாட்டாம துண்ட உங்கள ஒருத்தருக்கு பரிசா கொடுக்க போறேன், யாருக்கு வேணும்? எனக்கு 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 எனக்கு.
எனக்கு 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 எனக்கு.
Catch it. சொக்கே. சண்டனா கம்பு இருக்கணும், வில்லுனா அம்பு இருக்கணும், இந்த நாட்டாம பஞ்சாயத்துனா சொம்பு இருக்கணும்ல. போடலாம் பிஜிஎம். கண்ணா, சைக்கிள் ஸ்டாண்டுல சைக்கிள் நிக்கும், ஆட்டோ ஸ்டாண்டுல ஆட்டோ நிக்கும், பஸ் ஸ்டாண்டுல பஸ் நிக்கும், ஆனா கொசு வர்த்தி ஸ்டாண்டுல கொசு நிக்குமா? போடலாம் மியூசிக்க.
சொக்கே. நாட்டாமைய துப்பாக்கில சுட்டுட்டாய்ங்க. ஆ, ஆ, ஆ. லார்டு லபக்குதாஸ், உங்களை தான் எரேசரால அழிச்சிட்டேனே, மறுபடியும் வந்துட்டீங்களா? ஒரு நிமிஷம். பூமாரி, பெஞ்சு, கிளாஸ் டீச்சரு, போர்டு. அச்சச்சோ, அப்ப நான் நாட்டாமையா இருந்ததெல்லாம் கனவா? யாய் சொக்கே, நான் தொண்டை கட்ட ஹிஸ்டரி பாடம் எடுத்துட்டு இருக்கேன். நீ நேத்து ராத்திரி கேடிவில போட்ட நாட்டாம படத்தை பார்த்துட்டு இண்டிபெண்டன்ஸையும் நாட்டாமையும் சேர்த்து புதுசா ஒரு கதையா சொல்லிட்டு இருக்கா. அச்சச்சோ, அப்படின்னா அந்த நாட்டாம கதையெல்லாம் கனவா? ஆ, ஆ, ஆ.